மலர்களிலே பல நிறம் கண்டேன் என்ற பாடல் அடியன் குரல் மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன் மலர்களிலே பல மனம் கண்டேன் அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன் മലകളിലേ പല നിറം കണ്ടമാളവൻ വടിവം അതിൽ കണ്ടേ പച്ച നീറം അവൻ തീരുമേനീ പമല നിറം അവൻ വിതേ പച്ച നീറം അവൻ തരുമേനീ വളനം അവൻ മിതേ മഞ്ഞൾ മുഖം അവൻ ദേവി മുഖം വെണ്മനം അവൻ തരുള്ളം മഞ്ഞൾ മുഖം അവൻ ദേവി മുഖം വെണ്മനം അവൻ തിരു மலர்களிலே பல நேரம் கண்டேன் இரு மாலவன் வடிவம் அதில் கண்டே நாணம் நாராயணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு நானிலம் நாராயணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு ஆயர்குல பிள்ளை விளையாட்டு இந்த அடியவர் என்றும் அருள் கூட்டு ஆயர்குல பிள்ளை விளையாட்டு இந்த அடியவர் என்றும் அருள் கூத்து മലിലേ പല നിറം കണ്ടേൻ തിരുമാലവൻ വടിവം അതിൽ കണ്ടേ മലിലേ പല നിറം കണ്ടേൻ തെരുമാലവൻ വടിവം അതിൽ കണ്ടേ മലിലേ പല നിറം കണ്ടേ திருமாலவன் வடிவம் அதில் கண்டே